தூதுவளை செடி முட்கள் நிறைந்ததாக காணப்படும். இலைகளிலும் முட்கள் காணப்படலாம். எனவே இதனை பறிக்கும்போது கவனம் தேவைப்படும். இதை வீட்டில் வளர்த்தாலும் கவனமுடன் கையாள வேண்டும். சளி, இருமல், நெஞ்சு சளி மற்றும் மூக்கடைப்பு போன்ற கப நோய்களை போக்க தூதுவளை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆஸ்துமா நோயாளிகளுக்கு பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் அறிகுறிகளை கட்டுப்படுத்த தூதுவளையை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். தைராய்டு தொடர்பான சில பிரச்சனைகளுக்கும் தூதுவளை நன்மை அளிக்கும். sinus தொற்றுகளை கட்டுப்படுத்தவும் தூதுவளை உதவுகிறது. தூதுவளை இலைகளை அரைத்து ரசத்தில் கலந்து சளி மற்றும் இருமலுக்கு பயன்படுத்தலாம். தூதுவளையை பல மூலிகைகள் மற்றும் இயற்கை இனிப்புகளுடன் சேர்த்து தூதுவளை லேக்கியம் தயாரிக்கப்படுகிறது. தண்ணீர், இஞ்சி, கொத்தமல்லி, சீரகம் மற்றும் தூதுவளை இலைகளை சேர்த்து கஷாயம் தயாரிக்கப்படுகிறது. இலை, தண்டு, வேர், பூ போன்றவற்றை உலர்த்தி அரைத்து பொதியாக்கி தேனில் கலந்து சாப்பிடலாம்.